மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிறுவகம்தா அனைவருக்கும் தான் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்மையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தர ரவீனா ரவிக்குமார் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் அரவணைக்கும் தோழனாம் பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம் அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி காட்டும் செய்யும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் பண்பை காட்டி பண்பை ஊட்டி அரவனுக்கும் நிறுவகம் தா அனைவருக்கும் பொதுவகம் தா கை பெண்கள் வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிறுவகம் கைம்பெண்கள் வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிறுவகம் வாழ பல்கலைக்கழக மாணவ மணிகள் பல்கலைக்கழக மாணவ மணிகள் கல்வி தொடர உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மனித நேயம் காக்கும் நிறுவகம் அன்பை காட்டி பண்பை ஊட்டி